திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். ஆலவாயர் அருட்பணி மன்றத்தின் சார்பாக ஒவ்வொரு மாதமும் ஒரு பழமையான சிவாலயம் நோக்கி நூற்றி எட்டு மூலிகை பொடிகளால் அபிடேக பெருவிழா, நன்னீராட்டு பெருவிழா நடத்துகிறோம். பல பேருக்கு இது என்ன காரணம்னு சொல்லி தெரியாது. காரணம் என்னன்னா, உழவார பணிங்கிறது ஆலயம் முழுக்க பண்ணலாம், கருவறையில் பண்ண முடியுமா? முடியாது. அப்போ நம்ம நூற்றி எட்டு மூலிகை பொடிகளால் அபிடேகம் பண்ணும்போது அதுவுமே ஒரு உழவார பணி தான். கருவறையில் கருவறையில் தானே அபிடேகம் பண்ணுவோம். இப்போ இந்த அபிடேகத்தை பொறுத்தளவு ஒரு சிறு விளக்கம். எங்களை பொறுத்தளவு ஒவ்வொரு மாதமும் நாங்கள் வந்து தியானம் பண்ணும்போது சுவாமியோட திருவருளால் இந்த ஒரு இலக்கை காமிக்கும். அந்த இலக்கை தேடி போவோம். அந்த இலக்கை தேடி தேடி கண்டுபிடிச்சி சிவாலயங்கள், பழமையான சிவாலயம் எங்கே இருக்குன்னு பார்ப்போம். அந்த சிவாலயத்தில் அங்கே போய் உத்தரவுகள் கேட்போம் சுவாமிகிட்ட. சாமியை அனுமதி கேட்போம், எங்களுக்கு நாங்கள் பா அபிஷேகம் பண்ணுறதுக்கு எங்களுக்கு அனுமதி கிடைக்குமான்னு. அனுமதி கிடைத்தவுடன் மறுமுறை மீண்டும் அழைப்புதல் அச்சடித்து மீண்டும் கொண்டு போய் மற்றும் ஒரு முறை போய் அழைப்புதல் முதல் அழைப்புதலை வச்சு, சாமி நாங்கள் முதல் அழைப்புதல் வைக்கிறோம், எங்களுக்கு வந்து நல்லபடியாக இந்த ஊர் மக்கள் நல்லா இருக்கணும், இந்த கோயில் வந்து இடம்பெயர்ந்த அப்புறம் மீண்டும் இந்த ஆலயம் நோக்கி வரணும் அப்படிங்கிறதுக்காக மிகப்பெரிய அளவில் முதல் பத்திரிக்கை வச்சுட்டு வருவோம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அடியார்கள் சூழ எங்களுடைய அடியார்கள் மதுரையில் ஒவ்வொரு ஊரில் உள்ள அடியார்கள் பூரா இணைச்சி அந்த வாகனத்தில் புறப்பட்டு இந்த ஆலயம் நோக்கி வருவோம். இந்த ஆலயத்தில் முழுக்க முழுக்க பழமையான ஆலயங்களில் தீராத நோய்கள் தீர சித்தர்களும் ஞானிகளும் யோகிகளும் ரிஷிகளும் மகான்களும் அருளாசி புரிவான்னு எங்களுடைய நம்பிக்கை, முன்னோருடைய வாக்கு. அப்போ இந்த ஆலயத்தில் அழைச்சிட்டு வந்து அந்த அபிடேக பெருவிழாவை ஒரு நாள் முழுக்க நடத்திட்டு மீண்டும் புறப்பட்டு போய் நன்றி சொல்வதற்காக வருவோம். இவ்வளோ பெரிய இச்சிறியோனுக்கும் ஒரு வாய்ப்பளித்த அந்த அம்மையப்பருக்கு, தாயுமானவருக்கு, சிவபெருமானுக்கு நன்றி கூறும் விழாவாக ஒவ்வொரு மாதமும் இந்த நான்கு விழா நடத்துவோம். ஒரு ஆலய பயணத்துக்கு நன்றி கூடி நம்ம வந்து பேரல் இறைவனுடைய பேரருள் பெறட்டும்ங்கிறதுக்காக வர்றோம். இந்த அபிடேகம் எதுக்கு பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால், இப்போ மூலிகை பொடிகள்லாம் ஒரு சில நேரங்களில் வெயில் காலத்தில் கிடைக்காதது மழைக்காலத்தில் கிடைக்கும், மழைக்காலத்தில் கிடைக்காத காற்று காலத்தில் கிடைக்கும், காற்று காலத்தில் கிடைக்கிறது குளிர் காலத்தில் கிடைக்காது, குளிர் காலத்தில் கிடைக்கிறது பனிக்காலத்தில் கிடைக்காது. ஒரு ஒவ்வொரு மாதம் கிடைக்கிறது கிடைக்காத போல தேர்ந்தெடுத்து அது பல உங்களுக்கு இயற்கை முறையில் அதை வந்து பொடிகளாக திரித்து காய வச்சு அதை வந்து அபிடேகம் பண்ணுறோம். இந்த அபிடேக பெருவிழா எதுக்கு நடத்துகிறோம், மூலிகை அபிடேக பெருவிழா எடுக்கிறோம், எங்களுடைய நோக்கம் அப்படிங்கன்னா தீராத நோய்கள் தீரணும், தீவினைகள் ஒழியணும், திருமண மாதத்துக்காக காத்திருக்கும் பெண்களுக்கு திருமணம் நடந்தேறணும், நடந்தேறி ஞானமுள்ள குழந்தை பிறக்கணும், நோயற்ற வாழ்வு வாழணும், வேளாண்மை துறை விவசாயிகள் வந்து அந்த விவசாயம் செழித்து விவசாயிகள் நன்கு பெரிய அளவில் வளம் பெறணும், தொழில்கள் பெருகணும், வியாபாரம் பெருகணும் அப்படிங்கிற ஒரு நல்ல நோக்கத்துக்காக இந்த விழாவை நடத்துகிறோம். சிவாய நமக. திருச்சிற்றம்பலம்.
என்ன பண்ணணும்?
எடுத்து கொடுப்பா.
ஐயா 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 ட்ரம்லாம் எடுங்கய்யா.
சட்டையை கழட்டிட்டு எடுத்து கொடு. இங்க வந்து சட்டை
ஐயா கைலாய வாத்தியம், ஐயா கைலாய வாத்தியம் எடுங்க டக்குன்னு.
சிவா
ஐயா சட்டை கட்டுங்க.
சட்டையை கழட்டி வா சிவா. ஏன்ட்ட கொடு, ஏன்ட்ட கொடு, சட்டை ஏன்ட்ட கொடு,
வாத்தியத்தை எடுங்க.
இல்லையா ஐயா சட்டை கட்டுவாங்க.
ஏன்ட்ட கொடு. பாலாஜி ஏன்ட்ட கொடு, ஏன்ட்ட கொடு, கொடு. இதெல்லாம் உனக்கு.
ஐயா அங்கே போய் அப்பா ஈசனே.
ஏய் குடுறா, அதெல்லாம் தப்பு இல்லை. நீ எல்லாம் நாலு பேத்துக்கு புத்தி சொல்றீங்க.
ஓம் நம சிவாய.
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 ஓம் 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 நம சிவாய.
ஓம் நம சிவாய.
நீங்க கொஞ்சம் அப்படியே அப்படியே ஒட்டி இருந்துக்கணும். போட்டு அப்படியே ஒவ்வொன்றா போட்டோம். இது பன்னீர் தானே அப்போ ஊத்துனீங்க?
சுருளி சுருளி
நீங்க தான் வரல, நானும் பார்க்கவே மாட்டேன்.
சரி சரி.
எனக்குள்ள இருக்குன்னு விட்டா தெரியும். நீங்க பாருங்க.
அவர் அகம் பிரம்மாஸ்மி.
பன்னீர் எடுங்க, பன்னீர் எடுங்க,
ஏ பன்னீர் பன்னீர்
இந்தாங்க ஐயா, பன்னீர் ஊற்றியாச்சு.
கூட்டி வர்றேன்.
இந்தாங்க ஐயா,
ஆமா சிவா, சிவா
பன்னீர்
ஊற்றியாச்சியா?
பன்னீர்.
வர்றவங்களுக்கு வழி விடுங்க.
ஐயா இங்க வாங்க. ஐயா உத்ராகம் சீக்கிரம்.
ஐயா
ஐயா ஐயா
ஐயா ஆ ஐயா
என்ன கேட்கறது?
பன்னீர் பன்னீர் இல்லையா?
பன்னீர்
இதான் பன்னீருங்கய்யா.
வேற இருந்திருக்கா?
ஒவ்வொரு
இந்த ஒரு கேன் தான் இருக்கு.
இன்னொரு கேன் எடுக்க சொல்லுங்க.
ஐயா அது சுருளி சித்தம் ஐயா.
இதா
ஆமாங்க ஐயா.
ஆமாங்க.
அதை சொல்லி தந்தாங்க.
சின்ன கேன் சின்ன கேன்
வேற என்ன வேணும் சாமி?
பன்னீர்
எடுக்கோங்க பன்னீராங்க
சாமி அதுல பன்னீர் இருக்கா பாருங்க.
பன்னீர்
பன்னீர் எடுங்க ஐயா. ஆ பன்னீர் வருது வருது வருது.
ஏய் பன்னீருங்கப்பா.
கொண்டே இருக்கு. இந்தாங்க.
ம்
சிவா பாலாஜி ஒரிஜினல்
இது சுருளி தீர்த்தமா?
ஆமாம்.
பண்ணிடுறா.
சுருளி சித்தம் ஐயா. ஐயா கொடுத்தாங்க.
சரி சரி சரி
அவங்க சொன்னார் எனக்கு வேணுமா வாங்கி தரேன் நான் எல்லா கோயிலும்.
இல்ல ரெண்டுமே சொல்லி தந்தோம்.
அந்த அஞ்சு லிட்டருக்கு என்ன பன்னீர்?
இந்த இந்த இங்கே ஒரு இருக்குங்க.
அங்க ஒரு அஞ்சு லிட்டருக்கு அதை பன்னீர்.
ஐயா இந்தாங்க.
சிவா இந்த அஞ்சு லிட்டர் இங்கே இருக்கு.
ஆ வச்சிருங்க வச்சிருங்க.
இருக்குது.
வேணுங்கிற எடுத்துக்கோ சிவா.
ஆமாங்க. ஆ இருக்குங்க. அந்த சத்த இது பண்ணணும்.
ஐயா அப்படியே இது ஊத்துனது போட்டுங்க. சுருளி தீர்த்தம் அங்கேயே வச்சிருங்க.
ஆ சரிங்க சரிங்க, வாங்க வாங்க.
அப்படியே கொஞ்சம் அப்படியே கை மாற்றி விடுங்க.
மூடிய போடு, மூடிய போடு.
இந்தாங்க இந்தாங்கய்யா, மூடி மூடி இந்தாங்கய்யா.
ஐயா மூடிய போடு. ஐயா
மூடி மிஸ் ஆயிடாம
ஐயா கோச்சுக்கிறாங்க.
இந்தா வா, கொண்டா கொண்டா.
பார்த்து
இந்தாங்க ரெண்டு செட்டு மூடி இந்தாங்க.
இந்தா பாலாஜி, பாலாஜி அவர் மூடி கொடுத்துருக்க ஐயோட.
ஆ போங்கய்யா.
பெருமானே சிவாய நம.
ஐயா உத்ராகம் இருக்கு எல்லாத்துக்குமே. இந்தாருங்க, எல்லா சாமிக்கும் உத்ராகம் இருக்கு. நினைவு வச்சுக்கோங்க.
இங்க இருங்க. சின்ன தாம்பரம்
சின்ன தாம்பாளம் இருக்காங்க.
ஐயா அது வேணாம்.
அதில் அதில் புஷ்பத்து வா.
இது இருக்கா அப்படியே புஷ்பத்தை வச்சுங்க.
தட்ட அந்த டப்பா எடுங்க. டப்பா டப்பா மட்டும்.
ஐயா உள்ள எந்திரிங்க, எந்திரிச்சு அதை வாங்க, அது கரெக்ட் பண்ணுங்க, எந்திரிங்க.
அங்க வரேங்க.
ஒரே இடத்துல உட்காரக்கூடாது, எந்திரிங்க, இந்த பக்கம் வாங்க. அவர் செஞ்ச மாதிரி செய்யுங்க எல்லாத்துலயும்.
தண்ணி எடுங்க, தண்ணி எடுங்க, தண்ணி
எல்லாத்தையும் அதை எடுத்து போடுங்க. வாங்க.
அந்த ரெண்டுல தான் இருக்கு.
அவ்வளவுதான்,
என்ன தண்ணி?
தண்ணி தண்ணி.
அவ்வளவுதான்.
எடுத்து கொடுப்பா.
ஐயா ஐயா அந்த இது ஐயா ட்ரம்லாம் எடுங்கய்யா.
சட்டையை கழட்டிட்டு எடுத்து கொடு. வந்து சட்டை
ஐயா கைலாய வாத்தியம் ஐயா,
தீர்த்தம் வருது.
சிவா
ஐயா கைலாய வாத்தியம் எடுங்க டக்குன்னு.
ஐயா சட்டையை கட்டுங்க.
சட்டையை கழட்டி வா சிவா. ஏட்ட கொடு, ஏட்ட கொடு, சட்டை ஏட்ட கொடு, ஏட்ட
ஐயா வாத்தியத்தை எடுங்க.
இல்லையா ஐயா, சட்டையை கட்டு வாங்கய்யா.
கொடு. பாலாஜி ஏட்ட கொடு, ஏட்ட கொடு, கொடு. இதெல்லாம் உனக்கு.
ஐயா அங்கே போய்க்கணும்.
ஏய் குடுறா, அதெல்லாம் தப்பு இல்லை.
அப்பா ஈசனே.
நீ எல்லாம் நாலு பேத்துக்கு புத்தி சொல்றீங்க.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் ஓம் நம சிவாய, ஓம் ஓம் நம சிவாய, ஓம் ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய, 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 ஓம் ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
நீங்கள் கொஞ்சம் அப்படியே அப்படியே ஒட்டி இருந்துக்கணும். போட்டோம், அப்படியே ஒவ்வொன்றா போட்டோம். இது பன்னீர் தானே அப்போ ஊற்றுனீங்க?
வாங்க, அதான் நீங்க தான் வரல,
சுருளி சுருளி
சரி சரி.
நானும் பார்க்கவே மாட்டேன்.
சிவாய நம.
எனக்குள்ள இருக்குன்னு தான் தெரியும். நீங்க பாருங்க.
அவர் அகம் பிரம்மாஸ்மி.
பன்னீர் எடுங்க, பன்னீர் எடுங்க,
இந்தாங்க ஐயா, பன்னீர் ஊற்றியாச்சு.
ஏ பன்னீர் பன்னீர்
இந்தாங்க ஐயா,
ஆமா சிவா, சிவா
பன்னீர்.
ஊற்றியாச்சியா
பன்னீர்.
வர்றவங்களுக்கு வழி வேணும்ல.
ஐயா இங்க வாங்க. ஐயா உத்ராகம் சீக்கிரம்.
ஐயா?
ஐயா
டன்.
ஐயா
ஐயா
ஆ ஐயா
என்ன கேட்கறது
பன்னீர் பன்னீர்
பன்னீர் தான்.
இதான் பன்னீருங்கய்யா.
அடிக்கணும், ஒவ்வொரு டைமும்
வேற வந்திருக்கா?
இந்த ஒரு கேணு தான் இருக்கு.
இன்னொரு கேன் எடுக்க சொல்லுங்க.
ஐயா? அது வந்து சுருளி சித்தம் ஐயா.
இதா?
ஆமாங்க ஐயா.
ஆமாங்க.
அது சொல்லி தீர்த்தம் வேற என்ன வேணும் தம்பி?
சின்ன கே சின்ன கே இருக்கு, இருக்கு பண்ணிடுறாங்க பண்ணிருங்க ஐயா.
பன்னீருங்க, பன்னீரு.
ஆ பண்ணிருங்க.
ஏய் பன்னீருங்கப்பா.
வருது வருது வருது.
கொண்டே இருக்கு. இந்தாங்க.
ம்
சிவா பாலாஜி ஒரிஜினல்
இது சுருளி தீர்த்தமா?
ஆமாம்.
பண்ணிடுறா.
சுருளி சித்தம் ஐயா. ஐயா அவங்க கொடுத்தாங்க.
சரி சரி சரி
அவங்க சொன்னார் எனக்கு வேணுமா வாங்கி தரேன் நான் எல்லா கோயிலும்.
இல்ல ரெண்டுமே சொல்லி தீர்த்தம் தானே.
அந்த அஞ்சு லிட்டருக்கு என்ன பன்னீர்?
இந்த இந்த இங்கே இருக்குங்க.
அங்க ஒரு அஞ்சு லிட்டருக்கு அது பன்னீர்.
ஐயா இந்தாங்க.
சிவா இந்த அஞ்சு லிட்டர் இங்கே இருக்கு.
ஆ வச்சிருங்க வச்சிருங்க.
இருக்குது.
வேணுங்கிற எடுத்துக்கோங்க சிவா.
பிரேம்
ஆமா
ஆமாங்க. ஆ இருக்குங்க. அந்த சத்து பண்ணணும்.
போடா போடா போற.
ஐயா, அப்படியே இது ஊத்துனது போட்டுங்க. சுருளி தீர்த்தம் அங்கேயே வச்சுருங்க.
ஆ சரிங்க சரிங்க, வாங்க வாங்க.
அப்படியே கொஞ்சம் அப்படியே கை மாற்றி விடுங்க.
மூடியை போடு, மூடியை போடு.
இந்தாங்க இந்தாங்கய்யா, மூடி மூடி இந்தாங்கய்யா.
ஐயா மூடியை போட்டு ஐயா
மூடி மிஸ் ஆயிடாம
ஐயா கோச்சுக்கிறாங்க.
இந்தா வா, கொண்டா கொண்டா.
பார்த்து
இந்தாங்க ரெண்டு செட்டு மூடி இந்தாங்க.
இந்தா பாலாஜி, பாலாஜி அவர் மூடி கொடுத்துருக்க ஐயோட.
ஆ போங்கய்யா.
சிவாய நம.
இந்தாங்க, அதை மூடி
ஐயா, உருத்ராக்கம் இருக்கு எல்லாத்துக்குமே. இந்தாருங்க, எல்லா சாமிக்கும் உருத்ராக்கம் இருக்கு, நினைவு வச்சுக்கோங்க.
சிவாய நம.
இங்கே இருங்க.
இந்தா சிவா,
சின்ன தாம்பரம் இருக்கா?
சின்ன தாம்பாளம் இருக்காங்கய்யா.
இல்ல, அப்புறம் இல்லை, இப்போ ஊத்த போறாங்க ஐயா. அது வேணாம்.
அதில் அதில்
இது இருக்கா? அப்படியே புஷ்பத்தை வச்சுங்க.
புஷ்பத்துவா
தாத்தா அந்த டப்பா எடுங்க, டப்பா டப்பா மட்டும்.
ஐயா உள்ள எந்திரிங்க, எந்திரிச்சு அதை வாங்க, அது கரெக்ட் பண்ணுங்க, எந்திரிங்க.
இந்த வரேங்க.
ஒரே இடத்துல உட்காரக்கூடாது, எந்திரிங்க, இந்த பக்கம் வாங்க. அவர் செஞ்ச மாதிரி செய்யுங்க எல்லாத்துலயும்.
தண்ணி எடுங்க, தண்ணி எடுங்க, தண்ணி.
எல்லாத்துலயும் அதை எடுத்து போடுங்க. வாங்க.
எங்கெல்லாம் அந்த ரெண்டுல தான்
தனியாக
அவ்வளவுதான்,
இருக்கீங்க.
என்ன தண்ணி?
தனியாக தனியாக.
அவ்வளவுதான். குளிக்கிறதுக்கு எவ்வளவு நேரமா? உங்களை ஊரை விட்டு ஊரு கொண்டு வந்தா குளிக்கிறதுக்கு எவ்வளவு நேரம்?
ஐயா, மணிதாமா.
என் பேத்திதே இந்த
ஹர ஹர சங்கரா, ஹர ஹர சங்கரா, ஹர ஹர சங்கரா, ஹர ஹர சங்கரா, சிவ சிவ சங்கரா, ஹர ஹர சங்கரா, ஹர ஹர சங்கரா, சிவ சிவ சங்கரா, சிவ சிவ சங்கரா,
ஐயா ஐயா
ஹர ஹர சங்கரா. ஓம் நம சிவாய.
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி,
அன்னை மீனாட்சி போற்றி, அன்னை மீனாட்சி அம்மையே போற்றி, அன்னை மீனாட்சி அம்மையே போற்றி, அம்மை காமாட்சி அம்மையே போற்றி, அபிராமி அம்மையே போற்றி.
போற்றி.
மேல பண்றாங்க, மேல பண்றாங்க, மேல பண்றாங்க.
ஐயா ஐயா கிளம்பு கிளம்புங்க அப்படியே.
அம்மா வேட்டி எம்டியா இருக்கியா? நனையற. பெண்ணடியார் யாராவது அம்மன் பாட்டு தெரியுமா? அம்மன் பாட்டு பெண்ணடியார்களுக்கு அம்மன் பாட்டு தெரியுமா?
கன்னிமார் தெய்வத்துக்கு அவசியம் நடந்துட்டு கன்னிமார் தெய்வங்கள்
பாட்டு பாருங்க, பாடுங்க. ஆ சத்தமா
சாமி ஐயா போக கொஞ்சம் அங்கேயே போடுங்க, எனக்கு தெரிய மாட்டேங்குது. போக கொஞ்சம் லைட்டாக தள்ளி போடுங்க.
இல்ல போக போ ஐயா, போக போறாங்க இப்போதைக்கு.
ஆ
கொஞ்சம் கொஞ்ச நேரத்துக்கு.
சரிங்க சரிங்க.
பத்தியோட புத்துக்கலாம். பத்தியை வந்து காட்டிக்கலாம். தீபம் காட்டிக்கலாம். ஆ பத்தியோட போய் தீபம் காட்டிக்கலாம். வெறும்
ஐயா பை வேணாம் வேணாம், பத்தி வேணாம், பைக்கு வேணாம்.
இப்படி எடுத்தா நல்லா இருக்கு எங்களுக்கு. இப்படி போட்டீங்கன்னா சின்ன புள்ளி ஆயிடும். ஆ அதே காரணம். போட்டோ எடுங்க, அளவா எடுங்க. என்ன ரொம்ப எடுத்துருவோம்னா அளவா எடுங்க.
நிறைய வயசு போடுங்கக்கா, நாளைக்கு போட நீங்க.
பெரிய பாத்திரம் எதுவும் இருக்கா? அண்டா டப்பு மரியாதை உள்ள உள்ள எதுவும் அண்டா டப்பு வச்சிருக்காங்களா?
ஐயா எடுக்க அத அளவு பாக்குறாரு.
பொண்ணு
விடாதீங்க விடாதீங்க ஐயாவை.
ஐயா, உன்னைய மருமக கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கு எவ்வளவு ஸ்பெஷல் பாரு, கிடைக்குமா? ஆ, எவ்வளவு பெரிய மேனேஜர் முழுமே. ஊத்துங்க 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 ஊத்துங்க, சீக்கிரம் சீக்கிரம். அடுத்த வந்து வேகமா ஓடி வரட்டும். உள்ள தண்ணி இருக்கு, எப்படி போடுறதுன்னு தெரியல எனக்கு.
ஆ
அது பத்தாதுமா, இந்த வாளி கூட எம்டியா வருதுமா. மறுபடியும் சுத்தாதியா தண்ணியா? கவனமியா கவனமியா ஐயா.
ரெண்டுல கொடுங்க, மாத்திட்டு உள்ள கொடுங்களேன்,
இன்னொரு டைம் எம்டி ட்ரம் இருக்கா? இது மாதிரி எம்டி ட்ரம் இருக்கா?
இல்ல இல்ல இல்ல
ஏதோ ரெண்டு ட்ரம் இருந்தது, அதுல தண்ணி ஊற்றி அழகா எடுத்துடலாம் சூப்பரா. இல்ல இந்த மாதிரி எம்டி ட்ரம் வெளியே இருக்காங்க ஐயா, அதை தூக்குங்கயா.
தண்ணி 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 இருக்கு.
வாலி விடுங்க.
அது இந்த மாதிரி ட்ரம் இருக்கா?
இல்ல வாயம்மா, அதுதான் போடணும், போட்டு தான் கலக்கணும்.
அது எது? அது எம்டியா இருக்கா?
வெளியே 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 ஊத்தி கொண்டாங்க, வெளியே ஊத்தி கொண்டாங்க, ஊத்தி கொண்டாங்க. மா மா மாப்பு காட்டு மாப்பு மாப்பு.
சும்மா போடுங்க ஐயா, கையில எடுத்துட்டு போட்டு போடுங்க. இன்னொரு வாடி இருக்கா?
யானை முகத்தினை நந்தி மகந்தே ஞானத்தினை வான்மேல் வளம் பெறுக, மணிவளம் சுரக்க, மறையும் போன்முறை அரசு செய்க, குறைவில்லாத உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மை உள் சைவ நீதி நிலைமிகு உலகமெல்லாம் தேவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றி வேலப்பருக்கு அரோகரா, சுப்பிரமணியனுக்கு அரோகரா, பெரிய முப்பத்தி முக்கோடி தேவர்களுக்கு அரோகரா, நாற்பத்தி எண்ணாயிரம் ரிஷிமார்களுக்கு அரோகரா, பதினெட்டு சித்தர்களுக்கு அரோகரா.
இன்று அமாவாசையை முன்னிட்டு சுருளிமலை சிறப்பான ஒரு வழிபாடு.
உலகில் தோன்றிய முதல் இனம் மரக்கன்று தான். இந்த மரக்கன்றுனால என்ன பலன் அப்படின்னு கேட்டா பல பேருக்கு அதுவும் தெரியாது. மரம் வந்து உலகத்தில் உள்ள ஆக்சிஜன் தேவையை அதிகமாக வெளியிடுது. அது மட்டுமல்லாது உலகத்தில் உள்ள தூசியை பூரா வாங்கிட்டு மழைக்காலத்துல மழை பெய்யும் போது வெளியிடுறது. அது மட்டும் இல்லாது இருக்க இடம், உண்ண உணவு, உடுக்க உடைங்கிறது எல்லாமே மரம் தருது. இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா இன்றைய தேவையில எண்ணெய் நடங்கால கொசுக்கள் வருது. அதுக்கு காரணம் என்ன? கொசு தானா பரவுதா? இல்ல, இந்த கொசுக்களுடைய வாழ்வியல்ங்கிறது அது பல பறவைகளுக்கு உணவு. உதாரணத்துக்கு தட்டான், வண்ணத்து பூச்சி, வவ்வால், தவளை, பல்லி, குருவி, இது எல்லாத்துக்குமே உணவு என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த கொசுதான். இந்த கொசுவுக்கு உணவு இந்த உயிரினங்கள் அனைத்துமே தங்கி வாழ்வியலை நம்ம ஒரே குடும்பத்துல ஒரு குடையும் மேல் தங்க முடியாது மனிதர்கள். ஆனா இந்த மிருகங்கள், பறவைகள், ஊர்வன அனைத்தும் தங்கும் ஒரே இடம் மரக்கன் மரங்கள் தான். அந்த மரங்கள்ல அதனால அக்காலத்துல வந்து ரொம்ப சிறப்பு வாய்ந்த மரம்ங்கிறது அந்த ஆலமரம், அரச மரம், வேம்ப வேப்ப மரம்னு சொல்லுவாங்க. இந்த ஆலமரத்திலையும் அரச மரத்திலையும் அதிகமாக ஆக்சிஜன் வரும். ஆனா இந்த பறவைகள் எல்லாம் தங்கும் போது இன்னும் சிறப்பா இருக்கும். இந்த அதிகபட்சமாக இதை பெரிதுபடுத்தினாலும் பரவாயில்ல, அடியார்கள் அனைவருமே பிறந்த நாளாலும் சரி, திருமண நாளாக இருந்தாலும் சரி, மரக்கன்றுகளை வெளியில் நடாமல் உங்களுடைய அருகில் உள்ள ஆலயத்தில் நடுங்க. ஏன்னா ஆலயத்தில் மரக்கன்றை வெட்ட முடியாது, அது ஒன்று தெரிஞ்சுங்க. நீங்க அக்காலத்தில் வந்து பாத்தீங்கன்னா பெருங்கால பெரும்பாலும் அக்காலத்துல யாருமே வந்து அவங்க கல்விச்சாலையை கட்டல, மருத்துவமனை கட்டல. ஏன்னா அவங்க வந்து ஆலயங்கள் கட்டினாங்க. ஆலயங்கள்ல இந்த மரக்கன்றை வச்சாங்க. ஆகவே மரக்கன்றை போற்றுங்கள். நீங்கள் உயிர் வாழ்வதற்காகவாது இந்த மரக்கன்றை வாங்க. மனிதன் ஆரோக்கியமா வாழ்வதற்காகவே ஒரு சுயநலமாவது மரக்கன்றை வாங்கி நீங்க பதிவிடுங்க. மரக்கன்று எவ்வளவு வந்து போகுது? அதிகபட்சம் போனா ஒரு நூறு ரூபாய். இன்னைக்கு தேவைக்கு உணவோ ஒரு மனிதனுக்கு ஒரு நூற்றம்பது இரநூறுவா செலவு வரும். டீ சாப்பிட்றது, வேற நொறுக்கு தீனி சாப்பிட்றது, உணவு சாப்பிட்றது பூரா. ஆனால் அது மரக்கன்றை வச்சீங்கன்னா ஒரு வேளைக்கு இந்த உலகம் உள்ள வரைக்கும் உங்களை கொண்டாடும். ஆனால் இந்த மரக்கன்று வந்து எந்த காலங்களை வைக்கலாம்? மழைக்காலங்களை வைங்க, மற்ற காலங்களை வைக்காதீங்க.
ஒருவேளை மற்ற காலங்களில் வைக்கக்கூடிய சூழ்நிலை அமைந்தால் அந்த ஆலயங்கள்ல அந்த அபிடேகம் பண்ணும் நீர் வருது பத்திலா, அதன் அருகிலாவது வைங்க தயவு செய்து. ஏன்னா நீங்க ஒரு கால பூஜையாவது ஒரு கோயில் நடக்கும், அப்படியாவது அங்க நீர் வரட்டுமே. அதை ஒரு கருத்தில் கொண்டு ஆலவாய அர்ப்பணி மன்றம் மாதம் தோறும் இந்த மரக்கண்ட அந்த மழை பெய்கிற காலங்களை வைக்கிறோம். நீங்களும் வையுங்கள், போற்றுவோம். மாதம் தோறும் இந்த மரக்கண்ட அந்த மழை பெய்கிற காலங்களை வைக்கிறோம். நீங்களும் வையுங்கள், போற்றுவோம், போற்றுவோம். நமச்சிவாய சிவாய நமக. திருச்சிற்றம்பலம்.
அந்த குழி தாத்தா, அந்த பாப்பா யார் கொடுக்கணுமோ அந்த பாப்பா பக்கத்தில் வச்சுக்கோங்க தாத்தா.
ம் ம்
உட்கார்றாமா, இங்கிட்டு வா, இந்த பக்கம் உட்காரு, இங்கிட்டு வந்து உட்காரு, இங்கிட்டு வா, அப்படி உட்காரு, அப்படி உட்காரு, அப்படி உட்காரு, அப்படி உட்காரு, அப்படி உட்காரு, அப்படி பாரு, இப்படி திரும்பி திரும்பி உட்காரு, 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 அப்படியே நிமிந்து பாரு, உட்காரு, உட்காரு, நிமிந்து பாரு, மேல நிமிந்து பாரு.
சித்தப்பா வர்றேன், என்னையும் தள்ளி விட்டு போறேன். படுத்துறீங்கடாங்க
அப்படியே
தாத்தா.
உடஞ்சி போச்சு.
ம் அப்படியே அப்படியே திரும்புங்கப்பா.
தாத்தா நீங்க இருங்க இருங்க தாத்தா, நீங்க அப்படியே திரும்பி அப்படியே கையை
ம்
இல்ல பிளாஸ்டிக் ஒரு
போட்டு
ஆ அப்படியே வைங்க.
நொறுங்கிருச்சு மண்ணு. அவன் விளையாண்டுக்கிட்டே இருந்தால பையன்,
அதான் தாத்தா, இப்போ அப்படியே வந்து பாப்பா கையை பிடிச்சி அப்படியே வைங்க தாத்தா.
ம் ஆ எடுத்து.
இல்ல நொறுங்கிருச்சு. சருகு எடுங்க, எடுங்க, சருகு எடுங்க.
உதறக்கூடாது, உதறாம அப்படியே.
ஏன்னா அவன் ஆட்டிக்கிட்டே இருந்தால அதுல பூரா அப்படியே இதாகி போச்சு. மண்ணை அப்படி தள்ளி விடு.
தாத்தா அப்படியே பாருங்க, பாப்பா பாருப்பா.
அங்க பாரு, அங்க பாரு, வேலை பாரு.
இங்க பாரு.
Okay, thank you.